மிக குறைவான அதிக மாடுகளை நம்ம இழந்தோம். மேய்ச்சல் நிலம் இல்லாதனால அது பராமரிக்க முடியாமல் அதிக மாடுகளை கேரளாவுக்கு மற்ற மாநிலங்களுக்கு ஏற்று. அது எங்களுக்கு ஒரு சாதாரண அற்ப உயிராக தெரியுது, அப்படி இல்லை. ஆதியில் நாங்கள் காடுகளில் வாழ்ந்ததிலிருந்து எங்களோடு வாழ்ந்து வருகிற கலாச்சாரத்தோட ஒன்றிய ஒரு உயிரினம் ஆடு மாடு.
மணி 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 மணி.
உலகத்தில் எத்தனையோ இனங்கள் ஆடு மாடுகள் என்று பள்ளி இணைத்த ஒரு இனம் வந்து தமிழ் தெரியும் உங்களுக்கு.
கொஞ்சம் பின்னாடி வந்து இல்லை இல்லை, அது ஓகே தானே.
அறுவடைக்கென்று ஒரு திருநாள் வச்சு கொண்டாடினவங்க தமிழர்கள்.
கொஞ்சம் பின்னாடி வந்தா கிடைக்கும்.
எங்கள் குடும்பத்தில் ஒருவராக தான் இந்த ஆடு மாடுகளை நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு செல்லமாக பெயர் வச்சு அழைப்பது பார்த்துருப்பீங்க. அப்படிதான் எங்கள் வாழ்க்கை முறை இருக்கு. ஆடு மாடுகள் இல்லாத வேளாண்மை இல்லை, தற்சார்பு வாழ்க்கையும் இல்லை, பொருளாதாரம். வேளாண்மை என்பது என் அன்பு சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு தொழில் அல்ல, தொழில் அல்ல. ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி கிடையாது, அக்ரிகல்ச்சர் தான், அக்ரி இண்டஸ்ட்ரிலாம் கிடையாது. கல்ச்சர், கலாச்சாரம், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய கலாச்சாரத்திலிருந்து தான் கல்ச்சருங்கிற சொல்லே வருது. அது எங்களுடைய வாழ்க்கை முறையில பின்னி பிணைந்த உயிரினங்கள் தான் இந்த உயிரினங்கள். மாடுனா செல்வத்தை குறிக்குது. அதனாலதான் வீட்டுக்கு வர மருமகளே மாட்டு பெண்ணுன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். அது சில அதிமேதாவிகள் என்ன மாடு செல்வம்னு சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. எங்க அப்பா தெளிவா பேசுறாங்க நம்மாழ்வார். வள்ளுவ பெருமகனார் மனிதர்களுக்கு கல்விதான் செல்வம், கல்வி அறிவுன்றுதான் செல்வம் என்று சொல்ல வராரு. ஆனா மாடும் செல்வம்னு சொல்றாரு, மாடும் செல்வத்தை தான் குறிக்குதுன்னு சொல்றாரு. அது இன்றைக்கு மேய்ச்சல் நிலங்கள் அற்று எல்லாமே வந்து விளை நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு தொழிற்சாலைகள் வளர்ச்சி, இந்த வீட்டு மனைகள் அப்படி ஆக்கப்பட்டு சுத்தமாக மேய்ச்சல் நிலமற்று போனதுனால அது வாழ வழி இல்லாமல், நாங்கள் அதை மேய்க்க வழி இல்லாமல் எங்களை ஆயர்குடிகள் வந்து மொத்தமாக அப்படியே விற்றுட்டு போகிற மாதிரி அருகிருச்சு. இது மேய்ச்சல் மாடுகள், இது கிடை மாடுகள். இது போக மலையில் மேய்கிற மலை மாடுகள் இருக்குது, பலதரப்பட்ட மாடுகள் இருக்குது, பல வகைகள்.
ஓகேவா?
இப்போ அது இப்படியே போனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எருமை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்னா எருமை இல்லை வேறு. மொத்தமாக ஒரு 5-6 எருமை தான் இருக்குது. அதில் 2 எருமை தான் எங்களுக்கு கிடச்சிது. இப்போ எருமையே அழிஞ்சு போச்சு.
நீங்கள் கவர் எடுத்துடலாம் தலைவா.
இந்தியா வந்து அதிகமாக கறி, மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யுது. அதில் 64 விழுக்காடு எருமை மாட்டுக்கறி தான் ஏற்றுமதி செய்யுது. பாலில் முதலிடத்தில் இருக்குது. அந்த பாலை ஏற்றுமதி செய்கிறது எருமை மாட்டு பால் தான். ஆனால் எருமையை வளர்க்குறது, அதை பேசுகிறது அவ்வளோ இழிவாக தெரியுது. கறியிலே சுவையான கறி எருமை மாட்டு கறின்னு தான் வெளிநாட்டுக்காரன் பூரா வாங்கி சாப்பிடுறான். அந்த 64 விழுக்காடு கறியும் உத்தரப்பிரதேசம் மாநிலம் அனுப்புது. 100 விழுக்காட்டில் 64 விழுக்காட்டை உத்தரப்பிரதேசமே அனுப்புது. அதில் எருமைக்கறி தான் அதிகம். ஆனால் இங்கே அருகி அது குறைஞ்சிக்கிட்டு இருக்குது எல்லாமே.
லோ லோ கீழே இருக்கு.
இப்போ இது வெண்மை புரட்சி என்ன, மாடு இல்லாத பால் வருதா, பால் இல்லாமல் வெண்மை புரட்சி வந்துருச்சா? சும்மா ஒரு தாழ் ஒரு இழி சிந்தனை இருந்து ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம், இதெல்லாம் வந்து படிக்காதவன் செய்கிறதுன்னு ஒரு பொது புத்தியில ஏற்றி அதை விட்டு வெளியேற்றி அது இவ்வளோ தூரம் அழிஞ்சு போச்சு. இப்போ அதை இதே ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் தான் இந்த வேலையை நாங்கள் செய்ய தொடங்குறோம். இப்போ மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. நீங்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அல்லது ஜெர்மன், இந்த மாதிரி டென்மார்க், இந்த நாடுகள். சாலையில் நீங்கள் பயணித்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்களில் மாடுகள் ஆடுகள் மேய்ந்து கொண்டு இருப்பதை நீங்கள் அழகாக பார்க்க முடியும்.
கீழே ஒருத்தர் பண்றாரு.
அந்த மாதிரியெல்லாம் இந்த நாட்டில் ஆடு இருக்காது.
ம்.
குறிப்பாக பீகாரில் இருக்குது, அந்த இதில் இருக்குது.
நான் எதுக்கு போடுறேன்?
நாங்கள் பஞ்சாப்லாம் போனால் நீங்கள் நிறைய மேய்ச்சல் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கிறத பார்க்க முடியும்.
அது ட்ரை பண்ணாத.
கேரளாவில் கூட மேய்ச்சலுக்கு நிலம் இருக்குது. சுத்தமாக இல்லாதது, அதை பற்றி கவலையே படாத நாடு நம்ம நாடு தான். இந்தியாவில் இந்த பீஃப் இந்த இதில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிறது இல்லை, அதில் எருமாட்டுக்கறியில் கேரளா, ஆந்திரா, நேற்று வந்து தெலுங்கானா, பீகார், பஞ்சாப், எல்லா உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலமும் இடம்பெறுது.
என்ன ஒண்ணு 2.
தமிழ்நாடு அதில் பாருங்க. பாலின் சந்தை மதிப்பு மட்டும் 1,38,070 கோடி இருக்கு ஒரு ஆண்டு. சாராயம் எவ்வளவு? 50,000 கோடி தான். ஆனால் அதில் காட்டுற முக்கியத்துவத்தை இந்த பால் பொருளாதாரத்தில் அவங்க காட்டுறது இல்லை.
சார், இப்போ இந்த என்ன டிமாண்ட் சார் கவர்மெண்ட் நீங்கள் இப்போ?
அது சொல்லுவாங்க, மேய்ச்சல் நிலம் வந்து அதுக்கென்று மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கணும். மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருக்குது. இந்த மேய்ச்சல் நில புறம்போக்குகளை அதை இந்த புறம்போக்குகளை ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறத மீட்கணும். மலையடிவாரங்கள் நீங்கள் முதல் முதலாக நாங்கள் எங்கே மாடு வளர்க்க தொடங்கணும், ஆடு மாடு காடும் காடு சார்ந்த இடம். என்னை அதே காட்டுக்குள்ளே நுழையாதுன்னு தடை போட்டால் இல்லை. இப்போ தான் நாங்கள் ஆடு மாடுகளை மலையில ஏறி மேய்க்கிறோமா, மலங்காடுகளுக்குள்ளே மேய்க்கிறோமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் மேய்ச்சி வாரோம். திடீர்னு தடை சட்டம் போட்டு புலியை காப்பாற்றுறேன், வனவிலங்குகளை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இருக்கு பாருங்க. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக மேய்ச்சி அது என்ன இப்போ 2021 தான் இவ்வளவு கடுமையான தடை சட்டம் வருது. அந்த மலை மேலே ஏற்றியே மேய்க்கக்கூடாதுன்னு தடை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது புலிகள் காப்பகம்ங்கிறாங்க.
அந்த தனிநபர் தொடர்ந்த வழக்குல
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. லைவ் தெரியும்.
தனிநபர் தொடர்ந்த வழக்கு, அவர் அப்போ அந்த திருமுருகன், தீரன் திருமுருகன் வந்து இப்போ எங்கள் கட்சியில தான் இருக்காங்க. அவர் தொடர்ந்த வழக்குல நம்ம எழுப்புற கேள்வி என்னன்னா, இப்போ நாங்கள் இத்தனை கேள்விகளை இப்போ வைக்க போறேன்.
வாணே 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 வாணே.
இதுல ஏதாவது ஒரு கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருக்கணுமா இல்லையா?
ஆ தள்ளனே.
ஏன் வைக்கல? இப்ப நான் செய்யற தர்க்கத்தை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருந்தாருன்னா அந்த தடை வந்திருக்குமா? என் கேள்விக்கு பதில் இருக்கா?
பேட்டி வருதுங்க.
அப்ப என்ன பண்ணிட்டீங்க நீங்க?
இன்னைக்கு நேத்துலயே ஆதியில் காடுகள்ல மலைகள்ல இருந்து இடம்பெயர்ந்து வந்து காடுகள்ல நாங்க தங்கி வளர்க்கும் போது வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்து உண்ணலாம்னு முடிவு பண்ணும் போது நாங்க வளர்க்க ஆரம்பிச்சோம். அந்த இடம் எது? அந்த இடம் மலையடிவாரத்தில் காடும் காடு சார்ந்த இடமும் தானே. அந்த இடத்திலேயே எனக்கு அந்த காட்டுக்கு சொந்தக்காரன் அங்கேயே வாழ்ந்த என்னை உள்ள நுழையாது நீங்க சொன்னா எப்படி?
ரமேஷனே ரமேஷனே டிஸ்பிளே உள்ள வருதுண்ணே.
எப்படி நீங்க சொல்லுங்க? நான் வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த விலங்கை நான் வேட்டையாடி உண்டதை வளர்த்து உண்ணலாம்னு முடிவெடுத்து ஆடு மாடுகளை வளர்த்தேன். அங்க இருந்து காடு நாடு உங்களுதுன்னா காடு என்னது இல்ல, அதை தானே மாடு ஆடும் கேட்கும். நீ எப்படி நீ சொல்ற?
அண்ணே லைட்டாக டிஸ்பிளே டவுன் பண்ணி.
நீ உழைச்சி உழைச்சி நீ வரி கட்டுற, நான் உயிரை கொடுத்து என் உடலை கறியாய் கட்டுறேன், என் உடலை கறியா கட்டுறேன். 30,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். இந்த 24ல மட்டும் 30,000 கோடி இந்த பீஃப் எக்ஸ்போர்ட்ல வரும். சொல்லுங்க, நான் என் ரத்தத்தை பாலா முறிச்சு உங்களுக்கு தர்றேன். அதுலதான் நீங்க 13.5 லட்சம் கோடி உங்களுக்கு வருமானம் வருது. இந்தியாவுக்குள்ள 13.5 லட்சம் கோடி வருமானம். அப்புறம் நீங்க எங்களை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க பால் இல்லாம ஒண்ணும் இல்லை, பாலாடை கட்டி, பால் கோவா, நெய், சீஸு எல்லாம் சொல்றீங்க, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு தான் மாநாடு. அவங்க எனக்கு பேசுறது பேசுறேன், அவனுக்கு பேச வரல, அவனுக்காக நான் பேசுறேன்.
Thank you sir.
இந்த திருப்பரங்குன்றம் கோயில்ல தமிழ் குடமுழுக்கு இது பண்றதுக்காண்டி அர்ச்சகர்கள் தள்ளிட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ இப்போ ஓடிட்டு இருக்கு.
அச்சரில
அந்த சத்தியபாமான்னு சொல்லிட்டு கரூர் சித்தர் வழிபாடு இதுல வந்து பண்ணவங்க தமிழ்ல அர்ச்சனை இது பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா, நம்ம அம்மா தள்ளி விட்டாங்க.
யாகசாலையில இருந்து தள்ளி விட்டாங்க. லைட்டா கொஞ்சம்.
இது விடத்தானே செய்வாங்க. இது மறுபடியும் அதுக்கு ஒரு சண்டை போடணும் நாங்க. எல்லாம் உலகத்துல பாருங்க, இவ்வளவு இத்தனை நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இவ்வளவு தீண்டாமை ஒழிப்பு பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. ஒரு கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை அண்ணனை நீங்க கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரையும் ஏத்துறீங்க, அவரை ஏற்ற மாட்டேங்கிறீங்க. கேட்டா நீங்க இது சமூக நீதி காத்த மண், சகோதரத்துவம் காத்த மண், நீங்க நாங்க முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க. இது இந்த தீண்டாமை இந்த நூற்றாண்டுலையும் தொடருது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அவ்வளவு பெரிய தலைவருக்கே அந்த நிலைமைனா சாதாரண குடிகளுக்கு என்ன நிலைமை இருக்கு?
பாரு பாரு பாரு. Okay, thank you, thank you sir.
இது ஒண்ணுங்க, இது ஒண்ணு. எத்தனை விலை?
வயிறு எடுத்துக்கோங்க கதிரேசனே, வயிறு எடுத்துக்கோங்க. வயிறு இருக்கட்டுமே கதிரேசனே.
இந்த வந்துட்டே வந்துட்டே.
இங்க வாணே. ஏ தொடங்கணும்.
ஏய் காசு கொஞ்சம் கால்.
பெரிய அன்பு அன்பு.
கால்நடைகள் ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நில உரிமைக்கு தான் இந்த மாநாடு. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. பல நாடுகள்ல எல்லாம் மேய்ச்சல் நிலங்கள் கோடிக்கணக்கான ஹெக்டேர்ல இருக்கு. சின்ன நாடு பிரேசில் மாதிரி நாடுகள் எல்லாம் 2 கோடி ஹெக்டேர் மேய்ச்சல் நிலம் இருக்கு. கென்யாலாம் 1 கோடி ஹெக்டேர் இருக்கு. இங்க வந்து 1.7 கோடி ஹெக்டேர் தான் இந்தியாவிலே இருக்கு. குறிப்பா 12 லட்சம் ஹெக்டேர் தான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கு. அதுல 12 லட்சம் ஹெக்டேர் இருக்குதா மேய்ச்சல் நிலமா? அவங்க சொல்ற கணக்குல இருக்கு.